நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தந்தருள்வானாக என்று சொல்லி பிரார்த்தித்தவனாக இந்த நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கிறேன்.
Hi viewers, எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தந்தருள்வானாக என்று சொல்லி பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னு சொன்னாக்க, கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை முதல் தடவை பார்க்கக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதன் மூலியமாக அப்கமிங்ஸ் வீடியோ கிடைக்கிறதுக்கு மிக எளிதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னு சொன்னாக்க, ஜின்கள். ஜின்கள் எந்த இடத்தில் இருக்கும், எப்பேற்பட்ட இடத்தில் இருக்கும் என்பதை தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த கண்டென்ட்டில் ஜின்களை பற்றி என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோங்கிறதையும் நான் வந்து விளக்கப்படுத்துகிறேன். ஃபஸ்ட்டு வந்து உலகத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதற்கு எதிர்கருத்து ஒன்று இருக்கும். உதாரணத்திற்கு இறைவன் இருக்கிறான் என்று நம்பக்கூடிய ஒரு கூட்டம் இருந்துச்சுன்னா இல்லைன்னு சொல்வதற்கு இன்னொரு கூட்டம் இருக்கும். அறிவியல் தான் உண்மை என்று சொல்ல ஒரு கூட்டம் இருந்திருந்தால் அறிவியல் இல்லை, ஆன்மீகம் தான் உண்மை என்று சொல்வதற்கு இன்னொரு கூட்டம் இருக்கும். அதாவது இரண்டு விதமான கருத்து உள்ளவர்கள் உலகத்தில் எல்லா விஷயத்திலுமே இருப்பார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த ஜின்கள் ஷைத்தான்கள் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்திற்கும் ஜின்கள் இருக்கிறது என்கின்ற ஒரு கூட்டத்தாரும், இல்லை அது வந்து ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கக்கூடிய ஒரு கூட்டத்தாரும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் நம்ம அந்த டாபிக் உள்ள போக போகிறது இல்லை. நம்ம பேச போகிற இந்த டாபிக் என்னன்னு சொன்னாக்க, ஜின்கள் இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் தான் திருமறை குரானில் வந்து அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை அறிந்து வணங்குவதற்காகத்தான் படைத்துள்ளேன் என்று சொல்லி. அதே மாதிரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல இடங்களில் ஜின்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை வாழ்க்கையில் நடந்த நிறைய விஷயங்களில், அதே மாதிரி ஹதீஸ்களில் வந்து நிறைய ஜின்களை பற்றிய விஷயங்கள் இருக்கின்றன. ஸோ அதனால தான் இந்த கண்டென்ட் வந்து நான் பேசுகிறேன். ஜின்கள் எப்படிப்பட்டவைகள் அப்படின்னு சொன்னாக்க, ஜின் என்பது ஒரு வர்க்கம். எப்படி மனித வர்க்கம் இந்த பூமியில் வாழ்கிறதோ அதே போலதான் ஜின் வர்க்கமும் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. எப்படி மனித வர்க்கத்தில் ஆண் பெண் என்று இரு சாரார் இருக்கிறோமோ அதே போன்றுதான் ஜின் வர்க்கத்திலும் ஆண் பெண் கூடிய இரண்டு சாரார்கள் இருக்கிறாங்க. நம்ம எப்படி குடும்ப குடும்பமாக வாழ்கிறோமோ அதே மாதிரி தான் ஜின்களும் வாழ்கின்றன இந்த பூமியில். அவர்களுக்கு வந்து குடும்பம் இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது, பிறப்பு இருக்கிறது, இறப்பு இருக்கிறது. ஸோ இது வந்து அவர்களுடைய வாழ்க்கை முறை. ஆனால் ஜின்கள் நம்மளை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நாம வந்து அதாவது மனித வர்க்கம் வந்து ஜின்களை பார்க்க முடியாதவாறு நம் கண்களுக்கு திரைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஏன்னு சொன்னாக்க, மனிதனுடைய தோற்றத்திற்கு மிகவும் அப்பாற்பட்ட ஒரு தோற்றம்தான் ஜின்களுடைய தோற்றம். ஜின்கள் என்பவை மிகவும் பிரம்மாண்டமான உருவங்களை கொண்டதாகவும், உடல் முழுவதும் ரோமங்களை கொண்டதாகவும், பார்ப்பதற்கு பயத்தை தரக்கூடிய தரக்கூடிய அச்சுறுத்தலை தரக்கூடிய முக விதமான முக அமைப்பை கொண்டதாகவும், கொம்புகள் உள்ளவைகளாகவும், வால்கள், வால் மீன்ஸ் டைல்ஸ் உள்ளவைகளாகவும் இருக்கின்றன என்பது அந்த ஜின்களை பற்றிய ஒரு குறிப்பில் இருக்குது. அதனால தான் மனிதர்களை ஜின்கள் பார்க்க முடியும். ஜின்களை மனிதர்கள் பார்த்தால் என்ன ஆகும்னு சொன்னாக்க, பார்த்த ஸ்பாட்லேயே நம்ம பயந்து நடுங்கி ஒன்று பைத்தியம் பிடிச்சி போயிடும், இல்லைனாக்கா உயிரே போயிடும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இறைவன் என்ன பண்ணிட்டான்னு சொன்னாக்கா, நம்மளுடைய கண்களுக்கு வந்து கண்களை விட்டு அதை மறைத்து வைத்துள்ளான். ஜின் என்று சொன்னாலே வந்து கெட்டது கெட்டது தானா, மனிதர்களுக்கு வந்து தீங்கு செய்யக்கூடியவர்கள் தானா, மனிதர்கள் மீது மனிதர்கள் உடலுக்குள் புகுந்து மனிதர்களை பைத்தியமாக்கி அல்லது மனிதர்களுக்கு வந்து ஒரு மோசமான விளைவுகளை தரக்கூடியவர்களாக தான் எல்லா ஜின்களும் இருக்குமா என்று சொன்னால் இல்லை. ஜின்களில் வந்து எப்படி மனித வர்க்கத்தில் நல்லோர்கள் தீயோர்கள் இருக்கிறோமோ அதே மாதிரி தான் ஜின்களிலும் நல்லோர்கள் தீயோர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி மனித வர்க்கத்தில் எப்படி இறைவனை நம்பிக்கை கொண்டவர்கள் நம்பிக்கை கொள்ளாதவர்கள் இருக்கிறோமோ அதே மாதிரி தான் ஜின்களிலும் நம்பிக்கை கொண்டவர்கள் நம்பிக்கை கொள்ளாதவர்கள் என்று சொல்லி இரண்டு சாரார்கள் இருக்கிறார்கள். ஆக இந்த தீய ஜின்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஜின்கள் தான் மனித வர்க்கத்திற்கு தீங்கு தரக்கூடியதாக இருக்குது. அதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னாக்கா, மனிதர்களுக்கு ஏதாச்சும் விதத்துல தீங்கு கொடுக்கணும், அல்லது மனிதர்களை பயங்காட்டணும், அல்லது மனிதர்கள் உடலில் புகுந்து அவர்களின் மூலியமாக மற்றவர்களுக்கு மற்ற மக்களை பயமுறுத்த வேண்டும். இந்த மாதிரி சில கொள்கைகள் உள்ள ஜின்கள் தான் மனிதர்களுக்கு தீங்கு தரக்கூடியதாக இருக்கும். எல்லா ஜின்களும் அந்த எல்லா தீய ஜின்களும் மனிதர்கள் எந்த மனிதரை வேணாலும் டச் பண்ணிருமா, எல்லா மனிதரையும் வந்து அட்டாக் பண்ணிருமா, அல்லது எல்லா மனிதர்களை தான் நினைச்ச மாதிரி ஆட்டி படைக்க முடியுமான்னு சொன்னா இல்லை. எந்த மனிதர் சுத்தமாக துப்புரவாக இருக்கிறாரோ, இறை வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கிறாரோ, அதாவது அதாவது குர்ஆன் திலாவத்து, ஜிக்கிர்கள், தொழுகை முறையெல்லாம் கரெக்டாக பேணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களை வந்து ஜின்கள் சீக்கிரத்தில் அண்டாது, அண்ட முடியாது. ஏன்னு சொன்னால் எப்போ அல்லாஹ்வுடைய அந்த வேத வசனங்கள் வந்து நம்ம வந்து ஜிக்கிர் செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதனுடைய பரக்கத்தினால இந்த ஜின்களுக்கு வந்து நம்மை அழு பக்கத்தில் வரக்கூடிய சக்தியை வந்து அது இழந்துரும், பயந்து தூரத்தில் தான் இருக்கும். அப்போ யாரை வந்து அண்டும்னு சொன்னாக்க, எந்த மனிதன் துப்புரவற்று இருக்கிறானோ, துப்புரவற்றாத மனி அல்ல இல்லாத மனிதன் என்று சொன்னால் சாதாரணமாக குளிக்காமல் இருக்கிறது வந்து மட்டும் இல்லாமல் சில மனிதர்கள் பக்கத்தில் போனாக்கா துர்நாற்றம் வரும். அவங்க வந்து தங்களை தாங்களே வந்து பராமரிக்காமல் நகங்களையும் வளர்த்துக்கிட்டு நகங்களில் அழுக்கு, உடைகளில் அழுக்கு, அதே மாதிரி வந்து பற்கள் அதெல்லாம் சரியாக விளக்காம துலக்காம ஒரு பேசினாவே துர்நாற்றம் வரக்கூடிய மாதிரி அழுக்கான உடைகளை அணிந்து கொள்வது, தன்னுடைய உடலில் மர்ம பகுதியில் வளரக்கூடிய ரோமங்களை கூட சுத்தம் பண்ணாமல், தலைமுடிகளை கூட வந்து சரியான முறையில் பராமரிக்காமல் எந்த மனிதன் இருக்கிறானோ அந்த மாதிரி மனிதர்கள் பக்கத்தில் ஜின்கள் ஈஸியாக வந்துடும். அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்கோ அல்லது அவங்க உடலில் புகுந்து கொள்வதற்கோ அல்லது அவர்களை அவர்களுடைய கண்களுக்கு காட்சி தந்து அவர்களை பயமுறுத்துவதற்கோ பைத்தியமாக்குவதற்கோ அதனால் எளிதாக முடியும். ஸோ இதில் ஒரு விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னாக்கா, நம்ம எப்போதும் சுத்தபத்தமாக சுத்தமாக, அதாவது நகங்களை வெட்டி கொள்வது, தலைமுடியை சீர்படுத்திக் கொள்வது, நறுமணங்களை பூசிக்கொள்வது, இந்த மாதிரி இருந்து நம்மளுடைய நேரத்தை இறை வழிபாட்டில் அதிகமாக செலவு செய்து கொண்டிருந்தோம்னு சொன்னாக்கா ஜின்கள் பக்கத்தில் வராது, கெட்ட ஜின்கள் பக்கத்தில் வராது. அதே மாதிரி இந்த ஜின்கள் எங்கே குடியிருக்கும், இந்த தீய ஜின்கள் எந்த இடத்தை விரும்பி தங்கியிருக்கும்னு சொல்லி சொன்னாக்க பாழடைந்த வீடுகள், அதாவது பராமரிப்பற்ற வீடுகள். ஒரு பில்டிங்கை வந்து பராமரிப்பு இல்லாமல், அதாவது சொத்து பிரச்சனையினால அப்படியே பூட்டி போட்டு வச்சுருப்பாங்க, யாருமே அங்கே உள்ளே போகாமல் வச்சுருப்பாங்க. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த வீட்டில் வந்து விளக்கு கூட பொருத்தாமல் இருளடைஞ்சு பாழடைந்து, அதே மாதிரி அந்த வீட்டுடைய சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து குப்பை எப்போ போட்டு அப்படியே ஒரு துப்புரவற்ற நிலைக்கு வந்த உடனே அந்த அந்த மாதிரி ஒரு பயங்கரமான இருட்டடைந்த வீடுகளில் வந்து ஜின்கள் ஈஸியாக வந்து குடி வந்துடும். அங்கே உள்ள இருட்டு பகுதியில் வந்து அந்த வீடுகளில் அறைகளில் வந்து அது நல்லா இருந்து குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பகுதிகளுக்கு சில பலவீனமான இதயம் கொண்டவர்கள் அந்த பக்கம் போகும் பொழுது அந்த ஜின்களுடைய சத்தங்கள் அல்லது அவர்கள் அவருடைய பார்வைகள் வந்து நம்ம மேலே பற்றும். அப்படி அந்த பார்வைகளோ அல்லது அவருடைய சத்தமோ கேட்டாக்க மனிதன் வந்து பயந்துருவான். பயந்து அதிலேயே வந்துட்டு ஒரு பைத்திய நிலைக்கு வந்து அடைவதற்குண்டான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே பாழடைந்த வீடுகளில் மட்டும்தான் ஜின்கள் இருக்குமான்னு சொன்னாக்கா இல்லை, பயன்பாட்டில் இருக்கக்கூடிய புழக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டையும் வந்து நம்ம சரியான முறையில் சுத்தம் பண்ணாமல் அழுக்கான உடைகள், அதாவது தீட்டா தீட்டான உடைகள்லாம் இருக்கு இல்லையா, பெண்களுடைய உடல் சுத்தம் இல்லாத நேரத்தில் உள்ள தீட்டுகள், ஒரு ஆணாக இருந்தாலுமே குளிப்பு கடமையாக்கப்பட்ட கடமையான ஒரு மனிதன் வந்து தன்னுடைய உடைகளை வந்து சுத்தம் பண்ணாமல் அப்படியே வீட்டில் மூலையில் போட்டு வச்சுக்கிட்டு, து குப்பை கூலங்களாக நம்ம வீடை வச்சிருந்தாலுமே அந்த இடங்கள்லையும் வந்துட்டு இந்த ஜின் ஷைத்தான்கள் வந்து ஈஸியாக ஊடுருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. எப்பொழுதும் வீட்டை வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கணும். வீடு மட்டும் இல்லை, நம்மளுடைய உடலையும் உள்ளத்தையும் கூட சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் இதெல்லாம் இருக்கணும். இந்த ஜின்கள் வந்து பல உருவங்களை எடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது நினைத்த நேரத்தில் நினைத்த விதமான உருவ தன்னுடைய உருவத்தை வந்து மாற்றிக்கொள்ளும். மனித உருவங்கள்லேயே வேற வேற முகங்களை கொண்ட உருவங்களாகவும் வர முடியும். அதே போன்று தன்னுடைய மனி அந்த ஜின்னுடைய தோற்றத்தை முழுமையாக ஒரு விலங்காக கூட மாற்றிக்கொள்ளும். விலங்குடைய வடிவத்தில் கூட வரும். குறிப்பாக நாய்கள், பூனைகள் இந்த மாதிரி தன்னை வந்து உருவம் மாற்றிக்கொள்ளும். இந்த உருவம் வந்து அதை எப்போ எடுக்கும்னு சொன்னாக்க, தன்னுடைய இரையை தேடி அது அலையும் பொழுதும், தனக்கு தேவையான இரை வந்து கிடைக்கும் பொழுது அது ஜின் உருவத்தில் வந்து சாப்பிட முடியாது. அதனால என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, பூனை உருவத்திலேயோ அல்லது ஒரு நாயின் உருவத்திலேயோ வந்து அதை வந்து சாப்பிட்டு போகும். அதனால தான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மாமிசங்கள் சாப்பிட்டாக்க எலும்பை வந்து கடிச்சு துப்பக்கூடாது. எலும்பை வந்து அப்படியே தனியாக வச்சு அதை கொண்டு போய் எங்கேயாச்சும் ஓரமாக வச்சிடணும். குப்பையில் கூட அப்படி வேகமாக வீசாமல் குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் ஓரமாக ஒரு இடத்துல அந்த எலும்புகளை குவியலாக வச்சிடணும். மீனுடைய முள்ளாக இருந்தாலும் சரி, நம்ம சாப்பிடக்கூடிய ஆடு, கோழி இந்த மாதிரி வஸ்துக்களுடைய எலும்புகளை வந்து சில பேர் மென்று துப்புவாங்க. ஆனால் பெரியவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னாங்க, மென்று துப்பக்கூடாது. அது ஏனென்று சொன்னால் நம்முடைய சகோதர வர்க்கமான ஜின்களுக்கு உண்டான உணவு, அதை வந்து வீசக்கூடாது, அந்த மாதிரி செய்யக்கூடாது, எச்சில் படுத்தக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எலும்புகளை சாப்பிட வரும் பொழுது ஜின்கள் வந்து இந்த மாதிரி நாய் உருவம், பூனை உருவம், பாம்புகளின் உருவத்தையும் அது வந்து எடுக்கும். பாம்பு உருவமும் அதிகபட்சமாக ஜின்கள் எடுக்கும். ஏன் பாம்பு உருவத்தை எடுக்குதுன்னு சொன்னாக்கா, தன் பக்கத்தில் யாரும் வரக்கூடாது, நம்ம ஏதாச்சும் ஒரு தேவைக்காக வேண்டி போகும் பொழுது அந்த மற்ற ஒரு சாதாரண ஒரு உருவமாக இருந்தால் மக்கள் ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணிடுவாங்க. பாம்பு மாதிரி ஒரு விஷத்தன்மையான பாம்பு உருவத்தை கொண்டிருக்கும் பொழுது மக்கள் வந்து பக்கத்தில் வரமாட்டாங்க என்பதனால் அந்த உருவத்தையும் எடுக்கும். இது வந்து ஜின்கள் வந்து மனிதனை பைத்தியமாக்கு மாக்கும் அல்லது வந்து மனிதனுக்கு வந்து உயிர் போகிற அளவுக்கு துன்பம் தரும் என்பது மட்டுமல்ல, மனிதனுடைய மனதில் வந்து நெகட்டிவான தாட்ஸ்களையும் அதிகமாக உருவாக்கும். யார் மனதில் உருவாக்கும்னு சொன்னாக்க, யார் மனதில் அதிகமான நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறதோ, எதுக்கு எடுத்தாலும் நெகட்டிவான சிந்தனைகள் செய்கிறாங்களோ அதை வந்து அதிகப்படுத்தி அவனை வந்து குழப்பத்திலேயே வச்சிருக்கும். அதை வந்து அரபு மொழியில் வஸ்வாசும்பாங்க. அந்த வஸ்வாசை வந்து மனதில் வந்து அதிகமாக போடும். அதனால் எப்பயுமே பாசிட்டிவான எண்ணங்களை நினைப்பது, எதிர்மறை எண்ணங்களை விட்டு நேர்மறை எண்ணங்களை வந்து நம்ம அதிகமாக நினைக்கணும். யார்கிட்ட வந்து எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறதோ அந்த மாதிரி ஆள்களை வந்து இந்த ஜின்கள் ஷைத்தான்கள் வந்து அதிகமாக விரும்பும். காரணம் என்னன்னு சொன்னால் அவனை இன்னும் கொஞ்சம் வந்து குழப்பி அவனை வந்து பைத்தியமாக்கணும்னு சொல்லி ஆக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை விட சிறந்த பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Shabeer Ahmed. Thank you for watching.